ஈகை அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு புழி. குறளெனும் தெய்வ நூல், திருவள்ளுவர் எனும் தெய்வப் புலவர். விளக்கம்: பட்டினி என்று வருவோரின் கடும்பசியை தீர்ப்பது வீண் போகவே போகாது. ஏனெனில் அதுவே தான் பெற்ற பொருளை பிற்காலத்தில் தனக்கு உதவுவதற்கு சேமித்து வைக்கும் இடம் ஆகும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் பட்டினியும் பசியும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பசிவில் பசி தீர்ப்பதும் ஓர் சேமிப்பே என்பது பற்றி எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
சொர்க்கத்தில் கர்ணனுக்கு பசி வந்தது ஏன் தெரியுமா? கர்ணன் இறந்த பிறகு நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்கிறான். திடீரென்று நாரத மகரிஷி அந்த இடத்திற்கு வந்தார். கர்ணன் அவனிடம் சொர்க்கத்தில் எந்த உணர்வும் இருக்காது, ஆனால் ஏன் பசிக்கிறது என்று கேட்டான். நாரதர் அவனது ஆள்காட்டி விரலை வாயில் வைக்கச் சொன்னார். கர்ணனும் அதை செய்தபோது பசியை இழந்தார். ஆனால் விரலை வெளியே எடுத்தபோது மீண்டும் பசி எடுத்தது. காரணம் கேட்டபோது நாரதர் சொன்னார், ஒருமுறை ஒருவர் கர்ணனிடம் அன்னசத்திரம் செல்லும் வழியை கேட்டார். அவர் தனது ஆள்காட்டி விரலால் அவருக்கு வழிகாட்டினார். அதனால்தான் பசியை ஆள்காட்டி விரலால் மட்டுமே அணைக்க முடியும். நீங்கள் தொடர்ந்து அன்னதானம் செய்கிறீர்களா?